ஆவடியில் போலி ஆவணங்கள் தயாரிப்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது குறித்து காங்கிரஸ் கட்சியின் விவசாய பிரிவு மாநில தலைவர் பவன்குமார் விரிவாக தெரிவித்துள்ளார்.
நான் பவன்குமார். என்னோட தகப்பனார் திரு சாந்திலால் ஜெயின் அவர்கள் ஆவடியின் முன்னாள் நகரமன்ற தலைவர் ஆவார். அவரது மகனாக நான் இன்றைய தினம் தமிழக காங்கிரஸ் கட்சியின் விவசாய பிரிவின் மாநில தலைவராக செயல்பட்டு வருகிறேன். நாங்கள் சாந்தி ஹோம்ஸ் அண்ட் ரியாலிட்டி என்ற ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் லேஅவுட் இந்த வியாபாரத்தில் ஈடுகொண்டு இருக்கிறோம். ஆவடி பருத்திப்பேட் சேர்ந்த தயாளன், அவரது மனைவி வனஜா, மகன் சுதர்சனம், மகள்கள் சுபத்ரா, சுகன்யா மற்றும் சங்கரநாராயணன், ரமேஷ், கார்த்திக் இவங்க கூட்டு சதியில் ஒரு போலியான ஒரு முன்தேதியிட்ட ஒரு கிரைய பத்திரத்தை உருவாக்கினார்கள். இந்த சொத்து வந்து ஃபுல்லாகவே நான் வந்து முறையாக பதிவு பண்ணிட்டு பதினஞ்சு வருஷமாக ஆண்டு அனுபவிச்சுன்னு இருக்கிறேன். முறையாக ரெஜிஸ்டர் செய்துட்டு வச்சுன்னுக்கிறேன். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, எனக்கு முன்னால் ஒரு வருஷம் முன்னாடி ஒரு முன்தேதியிட்ட போலியான பதிவு பெறாத ஒரு பத்திரத்தை உருவாக்கி என்னை வந்து மிரட்டுறாங்க. நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டு வச்சுருக்கிறோம், எங்களுக்கு இந்த பணம் கொடுங்க, அது கொடுங்கன்ட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டாக சேர்ந்து பல இன்னல்கள் எனக்கு கொடுத்தாங்க. எங்கெங்கெல்லாம் தடுக்க முடியும் அதெல்லாம் தடுத்தாங்க. நான் வந்து இதை வச்சு தமிழக முதல்வரின் தனி பிரிவுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதே மாதிரி ஆவடி ஆணையாளர் அவங்கக்கிட்டையும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இதை வந்து தீர விசாரித்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக விசாரித்து அவங்க எதிரிகள் மேலே ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க. பதிவு பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு கைதி நடவடிக்கையும் செய்தாங்க. நாங்கள் இதுக்கப்புறம் இந்த போலி ஆவணம் சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்துலேயும் திருவள்ளூர் மாவட்ட நீதிமன்றத்துலேயும் நாங்கள் வந்து அதுக்கு முறையான என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கணும், என்னென்ன கேஸ் போடணும் அதெல்லாம் போட்டுட்டு நடவடிக்கை எடுத்துன்னு வந்துன்னு இருக்கிறோம். இது மாதிரி ஆவடியில் இப்போ மோசடிகள் வந்து நிறைய அளவில் இப்போ வளர ஆரம்பிச்சிருக்குது. உள்ளூர் ஆளுங்களே பெரிய பெரிய ஆளுங்களையும் அதில் சம்மந்தப்படுறாங்க. ஆனால் இதில் வந்து இந்த நடவடிக்கைக்கு அப்புறம் தமிழக அரசு, போலீஸ் நிர்வாகம் இவங்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்கன்ட்டு இந்த நடவடிக்கை எடுத்து காட்டுது. இனிமேல்ட்டும் இது மாதிரி சாதாரண மக்களுக்கு இது மாதிரி துயரம் நடக்கக்கூடாதுன்ட்டு என்னோடய வேண்டுகோள் இருக்கும். எல்லா குற்றவாளிகள் எந்த ரூபத்துலேயும் இது மாதிரி மோசடி பண்ணுறவங்கள விட்டு விடக்கூடாது. நீதிமன்றத்துலேயும் இருக்கட்டும், இல்லை போலீஸ் தரப்புலேயும் இருக்கட்டும், இவங்களை விடக்கூடாது. நீதியை நிலைநாட்டணும். அதுக்கு தான் நான் இந்த பேட்டி கொடுத்துருக்குறேன்.
போலியான நபர்களிடம் இருந்து எங்கள் சொத்தை மீட்டு தந்த தமிழக முதல்வருக்கும் ஆவடி காவல் ஆணையருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.